Hello friends, welcome to newstamilonline. நாம உணவு சாப்பிடும் போதோ அல்லது சாப்பிட்ட உடனேயோ காஃபி குடிக்கிறது உடம்புக்கு நல்லதில்லைன்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கோம். அதுல கொஞ்சம் உண்மையும் இருக்கு. இன்னைக்கு அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். காஃபியில் ஆயிரத்துக்கும் மேலே கெமிக்கல்ஸ் இருக்கு. அதில் இருக்கிற காஃபின், பாலிஃபீனால், டானின்னு சில விஷயங்கள் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து சத்துக்கள் உடம்புக்கு போறதை தடுக்குது. நல்ல விஷயம் என்னன்னா இதனால பெரும்பாலானவங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. சத்து குறைபாடு வர அளவுக்குலாம் இது பெருசா வேலை செய்யாது. சத்துக்கள்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணியில இருக்கிற முக்கியமான விஷயங்கள். அது நம்ம உடம்புல சில முக்கியமான வேலைகளை செய்யுது. நம்ம நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நமக்கு தேவை. காஃபி குடிக்கிறதுனால உடம்புல இருக்கிற எல்லா சத்துக்களும் முழுசா உறிஞ்சப்படாம போகாது. ஆனா சில சத்துக்கள் கம்மியா உறிஞ்சப்படலாம்னு லண்டன் காலேஜ் பல்கலைக்கழகத்துல ஊட்டச்சத்து பத்தி ஆராய்ச்சி பண்ண டாக்டர் அலெக்ஸ் ருவானி சொல்றாரு. இவர் தி ஹெல்த் சயின்ஸ் அகாடமியில முக்கியமான அறிவியல் கல்வியாளரா இருக்காரு. காஃபி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பாதிப்பு இருக்கும்னு ருவானி சொல்றாரு. நம்ம உடம்புக்கு எவ்வளவு சத்து போகுது, நம்ம வயசு என்ன, நம்ம உடம்பு எப்படி வேலை செய்யுது, நம்மளோட ஆரோக்கியம் எப்படி இருக்கு, நம்ம பரம்பரையில யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கான்னு சில விஷயங்களை பொறுத்தும் இது மாறும்னு சொல்றாரு. இதுல கால்சியம், இரும்பு சத்து, விட்டமின் பி மாதிரியான சத்துக்களும் அடங்கும். உங்களுக்கு போதுமான சத்து கிடைச்சிட்டு இருக்குன்னா நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஆனா ஏற்கனவே உடம்புல சத்து குறைவா இருக்கிறவங்க இல்லைன்னா சரியா சாப்பிடாதவங்க அதிகமா காஃபி குடிச்சாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் சத்து குறை வாய்ப்பு இருக்குன்னு லினஸ் பவுலிங் நிறுவனத்தோட இயக்குனரும் ஒரேகான் ஸ்டேட் பல்கலைக்கழகத்துல சுகாதார கல்லூரியின் பேராசிரியருமான எமிலி ஹோ சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்தே காஃபி குடிக்கிறதுக்கும் நம்ம உடம்பு இரும்பு சத்தை உறிஞ்சுறதுக்கும் என்ன சம்பந்தம்னு நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. டாக்டர் ஹோ என்ன சொல்றாருன்னா, நீங்க சாப்பிடும்போது காஃபி குடிச்சீங்கன்னா அதுல இருக்கிற பாலிஃபெனால்ங்கிற ஒரு பொருள் நம்ம செரிமான மண்டலத்துல இருக்கிற சில தாதுக்களோட சேர்ந்துக்கும். அப்படி சேரும் போது என்ன ஆகும்னா அந்த தாதுக்கள் நம்ம ரத்தத்துல கலக்கிறதுக்காக குடல் வழியா போகணும். ஆனா இந்த பாலிஃபெனால் கூட சேர்ந்துட்டா நம்ம உடம்புக்கு அந்த இரும்பு சத்தை உறிஞ்சுறது கஷ்டமாயிடும்னு அவர் சொல்றாரு. அந்த தாதுக்கள் பாலிஃபெனால்களோட ஒட்டிக்கிட்டா அப்படியே நம்ம உடம்பு வழியா வெளியே போயிடும்னு அவர் சொல்றாரு. இது முக்கியமா எதுக்குன்னா தாவரங்கள்ல இருந்து கிடைக்கிற இரும்பு சத்து, அதாவது நான் ஹீம் அயம்னு சொல்றது, இந்த வகை இரும்பு சத்து பழங்கள், காய்கறிகள்ல நிறைய இருக்கும். ஆனா நம்ம உடம்பு இதை உறிஞ்சுறது ரொம்ப கஷ்டம். அதனால சாப்பிடும்போது காஃபி குடிச்சா இந்த இரும்பு சத்து சரியா சேராதுன்னு சொல்றாங்க. காஃபில இருக்கிற பாலிஃபீனால்கள், குறிப்பா குளோரோஜெனிக் அமிலம்னு ஒரு சத்து, சில வகை இரும்பு சத்தோட சேர்ந்து நம்ம உடம்புல ரத்தத்துல சரியா உறிஞ்சப்படாம பண்ணிடும். இதனால என்ன ஆகும்னா நம்மளோட செரிமானத்துல இந்த காஃபி சத்தும் இரும்பு சத்தும் ஒன்னா சேர்ந்துக்கும். அப்புறம் நம்ம உடம்பு அந்த இரும்பு சத்தை உறிஞ்சுறதுக்கு பதிலா சும்மா கழிவா வெளியே தள்ளிடும். அதனால இரும்பு சத்து குறைபாடுனால ரத்த சோகை இருக்கிறவங்க இரும்பு சத்து இருக்கிற சாப்பாடு சாப்பிட்ட உடனே காஃபி குடிக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்க இரும்பு சத்து இருக்கிற சாப்பாடை சாப்பிட்றதுக்கு குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்ல சாப்பிட்டு முடிச்சு ரெண்டு மணி நேரம் கழிச்சோ காஃபி குடிக்கலாம்னு அலெக்ஸ் ருவானி சொல்றாரு. பிரெக்னன்ட் லேடிஸ்க்கும் அவங்க உடம்புல இருக்கிற இரும்பு சத்தோட அளவை அடிக்கடி கவனிச்சுக்கணும். ஏன்னா அவங்களுக்கும் இரும்பு சத்து அதிகமா தேவைப்படும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கும் ரத்த சோகை வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க காஃபி எப்போ குடிக்கிறாங்கன்னு கொஞ்சம் பார்த்துக்கணும். காஃபிக்கு பதிலாக தேநீர் குடிக்கிறது நல்லதான்னு யோசிக்கிறீங்கன்னா முன்னாடி சொன்ன சில விஷயங்கள் தேநீருக்கும் பொருந்தும்னு தெரிஞ்சுக்கோங்க. உண்மையில தேயிலையில இருக்கிற பாலிஃபினால் சத்து நம்ம உடம்பு சத்துக்களை உறிஞ்சுறதுல அதே மாதிரியான வேலையை தான் செய்யுது. அதனால சத்துக்கள் சேர்றது பத்தி நீங்க கவலைப்பட்டீங்கன்னா எப்ப தேநீர் குடிக்கணும்னு பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம்னு ஹோ சொல்றாரு. அதே மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.